போலீஸ்காரர்களுக்கு பொறுப்பு இருக்கு. ஒரு மாவட்ட செயலாளருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதி கொடுக்குறாருங்க. ரவுண்டான மைதானத்துல ஒரு இன்ஜினியரை பொறியாளரை கூப்பிட்டு வந்து
அதை சொல்லலைங்க. நான் வந்து தவெக வந்து அரசியல் செய்யுது, ஏன் இதுவே அந்த அவங்களோட ஆட்களே உள்ள வந்து அதெல்லாம் கூட்ட நெரிசலை உருவாக்கி இருக்க கூடாதா?
இல்ல இல்ல அதை தான் நான் சொல்ல வரேன். என்னன்னா, கூட்ட நெரிசலை உருவாக்குனாங்கன்றதுக்கு முன்னாடி அனுமதியை ஏன் மறுத்தாங்க?
ஏன் அது வந்து ஆளுங்கட்சி தான் உருவாக்கணுமா, இல்லை அங்கே லோக்கல்ல உள்ள செந்தில் பாலாஜி அவங்க போல அவங்கள வந்து தான் அதை செய்யணுமாங்கிறது எங்களோட.
அனுமதியை மறுக்காத இல்ல அனுமதியை மறுக்க வேண்டிய தேவை எங்க உருவாகுது? லைட் ஹவுஸ் ரவுண்டான 60,000 பேர் நிக்கிற அளவுக்கு வசதி உள்ள ஒரு இடத்த மறுக்க வேண்டிய தேவை எங்க உருவாகுதுங்கிறதுல இருந்து அரசியல் தொடங்குது.
ஏன் இப்போ இந்த கட்சிக்கு அவங்க வந்து ஒரு நடிகர் அப்படிங்கிறதுக்கு இது பண்ணக்குள்ள அது அவர்களோட அது இல்லாமல் அரசியல் சார்பான நபர்கள் வருவாங்க, ரசிகர்கள் சார்பாக நிறைய வருவாங்க. இவ்வளோ இது கணிச்ச அவங்க எங்களுக்கு இந்த இடத்துல வேண்டாம்னு ஏன் உறுதியா இல்லை?
இல்ல இல்ல, அவங்களுக்கு அந்த இடத்துல நிகழ்ச்சி நடத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கு. என்ன காரணம்னா, எல்லாரும் வெளிப்படையா நிறைய பேர் கேட்கிறாங்க, கரூர்ல திட்டமிட்டது நவம்பர் மாசம் தானே, ஏன் திடீர்னு பிளானை மாத்தி கரூருக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு தேவையை நிறைய பேர் கேள்வியா கேட்கறாங்க. ஒரு அரசியல் கட்சி அரசியலா தான் ஒரு விஷயத்தை அணுகும். இப்போ கரூர்ல ஒரு முப்பெரும் விழா நடத்தி முடிச்சிருக்காங்க, சக்சஸ்ஃபுல்லா நடத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டத்தை திமுக காமிக்கிறாங்க. அதுக்கு போட்டியா அரசியல் செய்யக்கூடிய கட்சி திமுக வெர்சஸ் தவெக அப்படின்னு அரசியல் செய்யக்கூடிய கட்சி அதுக்கு போட்டியா அந்த நிகழ்ச்சி அங்க நடத்தணும் அப்படின்னு அவங்களுடைய திட்டத்தை மாத்துறதுனால ஒரு அரசியல் செயல்பாடு தான். அதனால அவங்க திட்டத்தை அங்க மாத்தி வரும்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ண அதே இடம், துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் பண்ண இடத்த இவங்க கேட்கும் போது மறுக்கிறதுக்கு பின்னாடி அரசியல் இல்லை அப்படின்னு சொன்னா கம்முன்னு காதுல வாங்கிட்டு போக முடியாது.
தவெக தலைவர் வந்து அந்த கூட்டம் நடத்துறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் நமது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் அதே கூட்டத்தை நடத்தியிருக்காரு. ஆனால் அங்கே அந்த அவர் நடத்தின அந்த கூட்டத்துக்கும் எந்த அசம்பாவிதமும் அதே இடத்துல நடத்தலை. அப்போ இதுக்கு தாறுமாறு பொறுப்பு தவெக தானே போய் ஏற்றுக்கணும்.
சரி, இல்ல இல்ல, இது நீங்க திரும்பவும் ஏதோ எதிர்கட்சி தலைவர்கள் கூட்டம் நடத்துறதுக்கு வேலுசாமிபுரமோ ஆளுங்கட்சிக்காரங்க கூட்டம் நடத்துறதுக்கு லைட் ஹவுஸ் ரவுண்டானமும் ஏதோ பிரிச்சு வச்சிருக்கா, சட்டத்தில் அப்படி எதுவும் பிரிச்சு வச்சிருக்கா? நான் என்னுடைய கேள்வியை லைட் ஹவுஸ் ரவுண்டானாவை மறுத்ததுக்கான காரணம் என்ன, அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு அப்படிங்கிறது தான். எதிர்கட்சி தலைவர் பேசினாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னா அவர் ஒரு ஒரு தொகுதியா பேசிட்டு போறாரு, மாவட்டம் மாவட்டமா பேசல, ஒரு ஒரு தொகுதியா பேசுறாரு. அப்படிங்கும்போது கரூர்ல இருக்கிற வெவ்வேறு தொகுதியில இருக்கிறவங்க அந்தந்த தொகுதியில கூடியிருந்தாங்க. அப்ப கரூர் தொகுதியில இருக்கிறவங்க மட்டும் தான் அந்த பகுதிக்கு வர போறாங்க. இதே எடப்பாடி பழனிசாமியுடைய கட்சியை சேர்ந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த ஜனவரி மாசம், ஜனவரி 2025 அதே வேலுச்சாமிபுரத்தை போலீஸ் மறுத்திருக்காங்க. நெரிசலான இடம், போக்குவரத்து நெரிசல் இருந்த இடம், அதனால அந்த இடத்த கொடுக்க முடியாது, நிகழ்ச்சி நடத்த முடியாதுன்னு மறுத்திருக்காங்க இதே காவல்துறை. அன்னைக்கு மறுத்துட்டு இன்னைக்கு கொடுக்குறாங்கன்னா அதுக்குள்ள பின்னாடி என்ன அரசியல் இருக்கு?
இப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த இடத்துல தான் கூட்டம் நடத்த உள்ள ஒரு 15,000 பேர் வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க.
தவெக சார்பாக 10,000 பேர் தான் கலந்துப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன உள்நோக்கம் இருக்கு? அரசியல் உள்நோக்கங்கிறீங்க.
இல்லை, 10,000 பேர் கலந்துப்பாங்க அப்படின்னு தவெக தரப்புலேருந்து எழுதி கொடுத்தது 10,000 தவெக தொண்டர்கள், சரிங்களா? பொதுமக்கள் எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு தாவேக்காரங்களும் கணிக்கல. உளவுத்துறை IS வச்சிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கம் என்ன கணிச்சாங்க? இதுதான் என்னுடைய கேள்வியை திரும்ப திரும்ப. இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்க? ஐஎஸ்ன்ற ஒரு அமைப்பு, உளவுத்துறைன்ற அமைப்பு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இருக்குல்ல, அது அவங்களுடைய உளவுத்துறையோட தோல்வி. இது எவ்வளோ பேருக்கு வருவாங்க அப்படிங்கிறத கணிக்க தவறிட்டாங்க அப்படிங்கிறது தான். 10,000 பேர் வருவாங்கன்னு எழுதி கொடுத்துருக்காங்க. எல்லா நிகழ்ச்சிகளும் தமிழ்நாடு முழுக்க நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் எழுதி கொடுக்குற எண்ணிக்கையில தான் ஆள் வராங்களா? 50,000 பேர், 50 பேர் ஆர்ப்பாட்டத்துக்கு வரணும்னு எழுதி கொடுத்த ஆர்ப்பாட்டத்தில் 500 பேர் கலந்துக்கிட்ட ஆர்ப்பாட்டம்லாம் நிறைய நடந்திருக்கு. எல்லா இடத்துலையும் நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயும் எண்ணிக்கைங்கிறது ஒரு குத்துமதிப்பாக எழுதக்கூடிய தோராய எண்ணிக்கை தான். அந்த எண்ணிக்கையில தான் கரெக்டாக வரணும். டோக்கன் போட்டெல்லாம் ஒரு கூட்டத்தை கூட்ட முடியாது. தமிழக வெற்றி கழகத்துலேருந்து அந்த 10,000 பேர் கூட்டம் திட்டமிட்டு இருக்காங்க. ஏன் அதே மனுவில் தான் எழுதி கொடுத்துருக்காரு, 60,000 பேர் நிற்கிற அளவுக்கு வசதி உள்ள ஒரு இடத்த நாங்கள் கேட்குறோன்னு. அதை மறுத்ததுக்கு காரணம் என்னன்னு தான் நான் முதல்ல கேட்டுக்கிட்டு இருக்கேன். லைட் ஹவுஸ் ரவுண்டானாவை ஏன் மறுத்தீங்க அப்படிங்கிற கேள்விக்கு இதுவரை யாராவது பதில் சொல்லியிருப்பாங்களா? அது வந்து ஒரு IAS officer கொடுத்த விளக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? அதுக்கு பக்கத்தில் பெட்ரோல் பங்க் இருக்கு, ஆறு ஓடுது, ஆற்றுல எல்லாம் தவறி விழுந்துருவாங்க, பெட்ரோல் பங்க்ல சிரமமாயிடும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் காரணம் சொல்றீங்க. உண்மையிலேயே இந்த கூட்டத்தில் 25,000 30,000 பேர் கூடியிருக்கலாம் இப்ப நடந்த விபத்து நடந்த ஒரு கூட்டத்தில். ஆனா அங்க 60,000 பேர் நிக்கிற அளவுக்கு உள்ள வசதியான இடத்தை கொடுத்துருக்கும் போது இந்த நெருக்கடி அங்க எப்படி உருவாயிருக்கும்? யார் ஆத்துல விழ போறாங்க? யார் பெட்ரோல் பங்க்ல பிரச்சனை பண்ண போறாங்க? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு நியாயம் வேணும்ல. 60,000 பேர் நிக்கிற ஒரு இடத்துல 30,000 பேர் கூட எப்படி பிரச்சனை வரும்? எப்படி உயிரிழப்பு வரும்? எப்படி ஆபத்து வரும்? இங்கே 15,000 பேர் நிக்கிற அளவுக்கு இடத்த 30,000 பேர் கொடுத்ததுனாலதான் அந்த நெருக்கடி உருவாயிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கத்துறை நிர்வாக தோல்விதான் இது.
உயிர் காக்கிற உயிர் அங்க உள்ள கட்சி நிர்வாகிகளுக்கு காவல்துறை சார்பாக ஒரு நியூஸ் தகவல் கொடுக்குறாங்க. இங்க கூட்டம் அதிகமாக ஆகிட்டே இருக்கு, ஒன்று சீக்கிரமா வாங்க, இல்லைன்னா இந்த கூட்டத்தை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதையும் மீறி எதுக்காக அவங்க வந்து அந்த கூட்டத்தை நடத்தினாங்க?
கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், நிகழ்ச்சியை தவிர்த்துக்கலாமே அப்படின்னு. இது ஒரு சம்பவம் நடந்ததுனால நம்ம அதை தவிர்த்துக்கலாம் அப்படின்னு பேசுறோம். சம்பவம் நடக்கல அப்படின்னா ஒரு அரசியல் நிகழ்வை ஏற்பாடு பண்ணி அதை தவிர்க்கிறது, ரத்து செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அரசியல் சூழல்ல எவ்வளவு நெருக்கடியானது, எவ்வளவு இழப்புகளை ஏற்படுத்தும். மக்கள் எல்லாம் பார்க்கணும்னு கூடின மக்களை ஏமாத்துவதை திருப்பி அனுப்புறது இருக்கு பாருங்க. இந்த பெரம்பலூர்ல வந்து விஜய் வந்து உள்ள பிரச்சாரத்துக்கு உள்ள போய் உள்ள மக்களை சந்திக்க முடியாம
அப்ப மக்களை பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. உங்களோட மீட்டிங் அந்த இதை வந்து முடிச்சே ஆகணும்.
இல்ல மக்களுக்காக தான், இல்ல மக்கள் வந்ததோட நோக்கம் என்ன?
அதான் உங்க அந்த நோக்கத்தை நீங்க முடிச்சிடணுங்கிறதுக்கு அவங்க இல்லை.
இல்ல இல்ல நீங்க மக்களுடைய கஷ்டம்லாம் இல்ல.
நான் என்ன கேட்குறேன், அதை நான் என்ன கேட்குறேன், அவங்களோட நோக்கம் என்ன?
இப்ப நம்ம
நம்ம வந்து ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணோமா, அந்த கூட்டத்தில் மக்கள் வராங்களா, நம்ம என்ன பேச வேண்டியமோ அதை நம்ம பேசிட்டு நம்ம அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடணும். ஆனால் மக்களை பற்றி நம்ம எதுக்கு கண்டுக்க கூடாது.
இல்ல இப்ப அப்படிலாம் நம்ம எடுத்துக்க முடியாது. மக்கள் கூடுனது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல தான் அங்க கூடியிருக்காங்க. அவங்கள சந்திக்காம போறதுங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை உருவாக்கும். நீங்க பிரச்சனை நடந்ததுக்கு பிறகு அந்த கோணத்துல இருந்து நீங்க இந்த விஷயத்தை அணுகுறீங்க. பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி கூடியிருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களை சந்திக்காம அப்படியே கலைஞ்சு போங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு வருத்தத்தை அந்த மக்களுக்கு கொடுக்கும். பெரம்பலூர்ல ராத்திரி 1 மணி வரையும் நின்னாங்கல்ல, அந்த மக்களோட எதிர்பார்ப்பு என்ன இருக்கு?